Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் யூஸ் பண்ணி அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாகவே வாட்டர்மெலனை யூஸ் பண்ணி நம்ம ஜூஸ் குடிச்சிருப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரே ஒரு வாட்டி வாட்டர்மெலனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் வந்து நமக்கு தேவை. இந்த வாட்டர்மெலன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழில் தர்பூசணி, தண்ணி பழம்னு கூட சொல்லுவாங்க. இந்த தண்ணி பழத்தில் வந்து நம்ம அல்வா பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா இதை நடுவில் இருக்கிறது எல்லாத்தையும் இதை வெட்டிடுங்க. ஃபுல்லாக வெட்டிட்டு இதை வந்து நார்மலாக ஜூஸ் போடுறதோ அப்படி இல்லைன்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்கின்னை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸ்கின்னை பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்க தோலை வந்து சீவிடுங்க. இந்த மாதிரி வந்து நல்லா சீவி விட்டுருங்க. இது சீவும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தி சீவிடாதீங்க, ரொம்ப வந்து ஸ்கின்னு வேஸ்ட் ஆகிடும். நார்மலாக நம்ம வாழைக்காலாம் சீவுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா நைஸாக சீவி விட்டுருங்க. சீவி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு தேவையான தோல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டே நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்போ வந்து ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எல்லாத்தையும். நார்மலாகவே வாட்டர் மெலனை சாப்பிட்டு அந்த ஸ்கின்னை வந்து நம்ம கண்டிப்பாக தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த ஸ்கின்னை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்கின்னை வந்து இந்த மாதிரி நல்லா திருவி விட்டுருங்க. இந்த ஸ்கின்னுலேயும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நல்லா திருவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை சரி பண்ணிக்கலாம் அந்த தண்ணி வரதை. இதை வந்து எந்த அளவுக்கு திருவுறீங்கன்னா நல்லா வந்து நம்ம உருளைக்கிழங்குலாம் இது பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா திருவி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து புளிஞ்சு விட்டுட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு புளிய முடியுதோ அந்த அளவுக்கு புளிஞ்சு விட்டுட்டு நல்லா மாற்றி வச்சுக்கோங்க. அதை அப்படியே ஆட் பண்ணி நம்ம பண்ண முடியாது, ஏன்னா தண்ணி இருக்கும், அதை வந்து அல்வா மாதிரிலாம் பண்ண முடியாது. அதனால் வந்து தண்ணியை புளிஞ்சிட்டு இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. வாட்டர்மெலன் ஸ்கின்னை யூஸ் பண்ணிட்டு அல்வா பண்ணுறாங்கன்னு அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஸ்கின்னெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நல்லா ஹீட்டான கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக முந்திரி, உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணால் போதும். கொஞ்சம் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வந்து இந்த முந்திரியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக நம்ம அல்வாவுக்கு லாஸ்ட்டாக ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம துருவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வாட்டர்மெலன் ஸ்கின்னு, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கம்மியாக வரும். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவி கொஞ்சம் கம்மியாக பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகிடும் ரொம்ப. இப்போ இந்த துருவின வாட்டர்மெலனை நம்ம இந்த மாதிரி நெய்யில் போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 நிமிஷம் வதக்கினாலே போதும். நல்லா இந்த மாதிரி நல்லா சுண்ட வற்றிரும் நமக்கு.
கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே நல்லா வந்து உதிர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த அல்வா பக்கம் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து இந்த துருவுனது வந்து எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணோம். ஒரு கப்பு ஆட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவில் துருவுறதை நீங்கள் வந்து ஒரு கப்லையோ பவுல்லையோ வச்சுருக்கீங்களோ அந்த அளவு வந்து ஒயிட் சுகரோ அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் ஆட் பண்ணால் ஒரு கப்பு ஆட் பண்ணாலே போதும். இப்போ இந்த ஒயிட் சுகர் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்தளவு ஜூஸியாக நல்லா மாறும். அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டில் உருக்கிட்டு நல்லா அந்த ஜூஸியாக அந்த மாதிரி ஃப்ளேவருக்கு மாறும். இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏலக்காய் தூளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக வேணாம் கம்மியாக வேணும், எனக்கு வாட்டர்மெலன் ஃப்ளேவர்லேயே வேணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு வந்து பாதி ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேசரி பவுடரில் தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அப்படி உங்களுக்கு கேசரி பவுடர் வேணாம், ஃபுட் கலர் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்க்காமே கூட நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கேசரி பவுடர் நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு, பிஞ்சில் ஒரு அதோட ரொம்ப கம்மியாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கம்மியான பொருள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சமாக ஒரு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வறுத்த ரவை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும் வறுத்த ரவை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா. அதே சமயம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ரவை ஆட் பண்ணி சாப்பிடும்போது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு விட்டாலே போதும். அதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து Watermelon Halwa வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த பார்த்திங்கன்னா முந்திரி அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து திராட்சை கூட ஆட் பண்ணிக்கலாம், இதில் முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஜூஸியாகவும் அதே சமயம் ஒரு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. இப்போ இந்த கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஜூஸியாக வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நல்லா விழுந்துடணும். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து சாப்பிட ரெடி பண்ணிக்கோங்க. சீசன் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கின்னை தூக்கி போட்டுருவீங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி அல்வா வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்பவும் டைம் எடுக்காது, ஈஸியாகவும் நம்ம பண்ணிடலாம் நமக்கு. அதே சமயம் ரொம்ப பொருளும் நமக்கு தேவைப்படாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.